ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஜாப் ரிலேட்டிவாக சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டான வீடியோ தான் கிளிக் பண்ணிருக்கீங்க. குரோமில் போயிட்டு new government job dot X Y Z அப்படி நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வேகன்சி வந்து இருக்குது. ஸோ நீங்கள் ஈவினிங் மார்னிங் அப்படின்னு ரெண்டு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நிறைய வேகன்சி இருக்கும். உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி ஜாப் வந்து இங்கே இருக்கும். நீங்கள் அதை சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மறக்காமல் வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். வணக்கம் மக்களே, தமிழக சமூக நல பெண்கள் அதிகாரமளித்தல் துறையில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. டேட்டா என்ட்ரி கல்வி தகுதி பற்றி நான் வந்து ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கணும். நிரந்தர அரசு வேலை. நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். வாங்க, இந்த ஜாப்புக்கு நம்ம இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோக்குள்ளேயே ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. எங்கள் ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப் லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொஞ்சம் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. பார்த்துட்டு நீங்கள் கீழே போயாச்சுன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இந்த இடத்துல தான் இருக்குது. இந்த கிளிக் இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நான் கிளிக் பண்ணோன்னே எனக்கு இந்த பிடிஎஃப் வந்து இப்போ டவுன்லோட் ஆகிட்டு, ஸோ இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்காங்க. ஓப்பன் பண்ணியாச்சுன்னா அங்கே அவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிளா அப்படிங்கிறது தெரியும். ஸோ மறக்காமல் இதை நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துங்க. எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸு இவங்க இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த பிடிஎஃப் எதுவும் உங்களுக்கு டவுன்லோட் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெப்சைட் என்ன இருக்கா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க சொல்கிறது நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணிக்காங்க. வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி.